காட்டில் தான் வசிப்போம், ஆனால் அசைவம் உண்ண மாட்டோம். அதாவது பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடுகளுக்குள்ளும் ஆழ்கடலிலும் வந்து உருவில் பெரியது சிறியது என பல்லாயிரக்கணக்கான உயிரினங்கள் வாழ்ந்து வருகிறது. அவற்றின் உணவு பழக்க வழக்கங்கள் அடிப்படையில் தான் அவை மூன்று வகையாக பிரிந்துள்ளது. ஒரு பிரிவில் வந்து இருக்கிறது வந்து அசைவம் மட்டுமே உண்பவையாகும். இன்னொன்றில் இருக்கிறது சைவம் மட்டுமே உட்கொள்பவையாகவும், மூன்றாம் பிரிவில் உள்ளவை சைவம் மற்றது அசைவம் என இரண்டு வகை உணவுகளையும் உட்கொண்டு வாழ்ந்து வருகிறது. இலை, தலை, காய், கனி என சைவம் மட்டுமே உட்கொண்டு வாழ்ந்து வரும் ஒன்பது உயிரினங்கள் பற்றி நாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யானை. உலகம் முழுக்க தரையில் வாழக்கூடிய மிருகங்கள்லாம் அதிக எடை கொண்டதுன்னு சொன்னால் அது யானை தான். இது சுத்தமானது ஒரு தாவர உண்ணி தான். ஒரு நாளில் சுமார் நூற்றி ஐம்பது கிலோ அளவிலான இலை, புல், காய், பழம் போன்ற தாவர வகை உணவுகளை வந்து உட்கொள்ளக்கூடியது. அதாவது மற்றது பார்த்தீங்கன்னா ஒட்டக சிவிங்கி. நீளமான கழுத்து உடைய ஒட்டக சிவிங்கி தான் அகாசியா போன்ற மிக உயரமான மரங்களின் இலைகளை கூட சுலபமாக பறித்து உட்கொள்ளும். இதன் தனித்துவமான நாக்கு, நீண்ட கால்கள் மற்றது கழுத்து ஆகியவை தான் பிற மிருகங்கள் தொட முடியாத உயரத்தையும் எட்டிவிட இதற்கு உதவி புரிகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா பாண்டா. பாண்டாக்களின் தொண்ணூற்றி ஒன்பது சதவிகித உணவாக உள்ளது மூங்கில் இலைகள். ராட்சத பாண்டாக்கள் ஒரு நாளைக்கு தேவையான சக்தியை பெற சுமார் முப்பத்தி எட்டு கிலோ அளவு மூங்கில் இலைகளை வந்து உட்கொள்கிறது. மற்றது பார்த்தீங்கன்னா கோலா. கோலாக்கள் மிக விரும்பி உட்கொள்ளும் உணவுன்னு சொன்னால் அது யுகலீப்டஸ் இலைகள் தான். இவற்றின் உடலுக்குள்ள மிக மெதுவாக நடைபெறும் அந்த மெட்டாபாலிச அளவுக்கு ஈடு கொடுக்க ஊட்டச்சத்துக்கள் குறைந்த அளவில் உள்ள இந்த யுகலீப்டஸ் இலைகளை வந்து ஏற்றதாக இருக்கிறது. மற்றது குதிரை. குதிரைகள் வந்து புல், தானியங்கள் மற்றது வைக்கோல்களை முக்கிய உணவாக உட்கொள்கிறது. இவற்றின் இரைப்பை குடல் அமைப்பானது அதிக அளவு வந்து நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை தான் ஜீரணிப்பதற்கு ஏற்ற வகையில் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது. மற்றது மான். மான்களை பொறுத்த வரைக்கும் புல், இலைகள், பழங்கள் போன்றவற்றை தான் முக்கிய உணவாக எடுத்துக்கொள்கிறது. இவை உணவுகளை தேர்ந்தெடுத்து உண்ணும் பழக்கமும் வேறுபட்ட எந்த சூழ்நிலையிலையும் பார்த்தீங்கன்னா வாழ்வதற்கு தயாராக உள்ள ஒரு மனப்பான்மையும் கொண்ட விலங்குகள்னே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா முயல். முயலும் புல், காய்கறிகள், கீரைகள் ஆகியவற்றை தான் உட்கொண்டு வாழக்கூடிய ஒரு சிறிய உடல் வகை விலங்கு முயலாக இருக்கிறது. ஊட்டச்சத்துக்கள் உடலுக்குள்ள வந்து உறிஞ்சப்படும் அளவு அதிகரிக்க செய்யதான் முயல் தனது மலத்தின் ஒரு பகுதியையும் உணவாக உட்கொள்ளும் பழக்கம் கொண்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்தது என்னன்னு சொன்னால் நிலத்தில் வாழக்கூடிய ஆமைகள். இந்த வகை ஆமைகள் தான் புல், பழங்கள், கற்றாழை போன்றவற்றை உணவாக உட்கொண்டு வாழ்கிறது. இவை காடுகளை வந்து நூறு ஆண்டுகளுக்கு அதிகமாகவும் வாழக்கூடியவையா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.